வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான ஆரோக்கியமான பாரம்பரியமான சிறுதானியத்தில் ராகி மாவு வச்சு maravallikilangu சேர்த்து அடை தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த மாதிரி முறையில் நம்ம அடை செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து எல்லா விதமான சட்னியும் வச்சு சாப்பிடலாங்க. வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கப் வேற அளவுக்கு maravallikilangu துருவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் துருவி இருக்கேன். இப்போ அடைக்கி தேவையான எல்லா பொருளுமே ஒன்று சேர கலந்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, ஒரு கப் அளவுக்கு துருவி வச்சிருக்கிற maravallikilangu இதையும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு மல்லித்தழை, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. நல்லா ஒன்று சேர கலந்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அடைக்கி கொஞ்சம் மாவு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சிக்கும் போது சரியாக இருக்குங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாதுங்க. நம்ம அடையை எடுத்துட்டு நல்லா தட்டுற டைப்பில் நம்ம மாவு வந்து இலக்கமாக பிசைஞ்சிருக்கணும். இந்த பக்கம் சரியாக இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு வாழையில இல்லாட்டி ஒரு பட்டர் சீட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி நல்லா சன்னமாக பரவலாக தட்டிட்டு தோசைக்கல்ல போட்டுக்கலாங்க. எனக்கு டைரெக்டாகவே தோசைக்கல்ல அடை சுட தெரியறதுனால நான் தோசைக்கல்ல டைரெக்டாகவே தட்டிக்கிறேங்க. கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக கையில் ஈரத்தை நனைச்சிக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் மாவு வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். தேவையான சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், சின்ன சின்ன அடையாக தட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவும் தடிமனாக இல்லாமல் ரொம்பவும் மெல்லிசாக இல்லாமல் மீடியமான அளவுக்கு தட்டிக்கும் போது உங்களுக்கு சுட்டு எடுக்க சரியாக இருக்கும். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அடைக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சுட்டு எடுக்கும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். வேகலைன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டு நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. கொஞ்சம் தோசைக்கல் காஞ்ச பிறகு கொஞ்சம் தீயை குறைச்சிட்டு நல்லா சுட்டு எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான ராகி மாவு maravallikilangu வச்சு அடை செய்துட்டாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.